பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் ஒரு வருட பணி அனுமதி பத்திரத்தில் பகுதி நேர தொழில் முனைவோராக துணை வேலை செய்ததற்காக பெண் ஒருவர் நாடு கடத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. அல்ஜீரிய பெண் ஒருவரே இவ்வாறு நாடு கடத்தப்பட உள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. பிரான்சில் தங்க விரும்பும் பிரித்தானிய மற்றும் பிற ஐரோப்பியர்கள் அல்லாதவர்களுக்கு பத்து வெவ்வேறு வதிவிட அட்டைகள் வழங்கப்படுகின்றன. பணியாளர் வதிவிட அனுமதியும் அவற்றில் ஒன்றாகும். பணியாளர் அல்லது தற்காலிக பணியாளர் வதிவிட அனுமதி என்பது ஒரு பிரெஞ்சு வேலை ஒப்பந்தத்தால் ஆதரிக்கப்படுகிறது. அந்த ஒப்பந்தத்துடன் வதிவிட உரிமைகள் இணைக்கப்பட்டுள்ளன. தொழில் முனைவோராக வேலை செய்ய தகுதி பெற வணிகம் பதிவு செய்யப்பட வேண்டும் மற்றும் ஒரு சீக்ரெட் எண்ணை வைத்திருக்க வேண்டும். வங்கி அறிக்கைகள் மற்றும் இன்வாய்சஸ் மூலம் வணிகம் பொருளாதார ரீதியாக சாத்தியமானது என்பதனை நிரூபிக்க வேண்டும். மேலும் ஆதரிக்க போதுமான வருமானம் உள்ளது என நிரூபிக்க வேண்டும். பாரிஸ் வழக்கில் பணியாளர் வதிவிட அனுமதியில் சம்பளம் பெற்று ஒரு அல்ஜீரிய பெண் தனது தொழிலுக்கு மேலதிகமாக ஒரு தொழில் முனைவோராக பணியாற்றவுள்ளார். இதன்போது தனது பணி மூலம் அவர் அதிகாரிகளின் கவனத்திற்கு வந்தார். வழக்கை முன்னிலைப்படுத்தும் வழக்கறிஞர் அவருடைய எந்த வேலையும் என்னவென்று கூறவில்லை. அவருக்கு இரண்டாவது வேலை ஏன் என்று கேள்வி எழுப்பப்பட்டது. மேலும் பணியாளர் வதிவிட அனுமதியில் வேறு வேலைகள் செய்ய அனுமதிக்க முடியாதென கூறி பிரான்சை விட்டு வெளியேறுவதற்கான அறிவிப்பை வழங்கி வெளியேறியுள்ளனர்.